Hello friends, welcome to Logan T N P S C YouTube channel. Friends, இன்றைக்கி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பொதுத்தமிழில் அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள் அப்படிங்கிற டாப்பிக்கிலேருந்து ஒரு ஐந்தாறு வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம நேரா டாப்பிக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வியை பார்த்தீங்கன்னா, பெருநாவலர் பெருநாவலர் என்று அழைக்கப்படக்கூடிய சான்றோர் யாருன்னு கேட்டிருக்காங்க. திருவள்ளுவர், திருஞானசம்பந்தர், ஒட்டக்கூத்தர், சேக்கிழார். யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரை தான் பெருநாவலர் அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்தது தண்டமிழ் ஆசான். தண்டமிழ் ஆசான்னு யாரை குறிக்கிறாங்க, யாரை அதாவது யார் அந்த அடைமொழியை குறிக்கிறேன்னு கேட்குறாங்க. திருத்தக்க தேவர், சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள், திருவள்ளுவர். யாருன்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனாரை தான் தண்டமிழ் ஆசான் அப்படின்னு அடைமொழியால் குறிக்கிறாங்க. அடுத்தது முதல் சித்தர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னு கேட்குறாங்க. முதல் சித்தர் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர் யாருன்னு கேட்குறாங்க. நம்பியாண்டார் நம்பி, திருமூலர், சுந்தரர், திருநாவுக்கரசர். யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமூலரை தான் முதல் சித்தர்னு அழைக்கிறாங்க. அடுத்தது அமரக்கவி. அமரக்கவின்னு யாரை அடைமொழியால் கூடிக்கிறான்னு கேட்குறாங்க. பாரதிதாசனையா, வாணிதாசன் அவர்களையா, பாரதியார் அவர்களையா, ப நாமக்கல் கவிஞர்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரை தான் அமரக்கவி அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்தது தமிழ் பெரியார். தமிழ் பெரியார் என்று அழைக்கப்படக்கூடிய சான்றோர் யாருன்னு கேட்டிருக்காங்க. திருவி கல்யாண சுந்தரனார், ராபி சேதுப்பிள்ளை, பரிதிமாற் கலைஞர், தனிநாயகம் அடிகள். யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார் தான் தமிழ் பெரியாருங்கிற அடைமொழியால் அழைக்கப்படுகிறார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்த கே கொஸ்டின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினை நினைக்கிறேன். நம்ம எடுத்த டாபிக் இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இதுமாதிரி இன்னும் நிறையா டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அதையும் பாருங்கள். Thank you friends.